ஆவாரம் பூவில் ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய பாத எரிச்சல், மதமதப்பு, மூட்டு வலி, அதிக தாகம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு இப்படி எல்லாவற்றிற்கும் ஆவாரம் பூவை கசாயம் பண்ணி குடிநீராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது சூப்பரான அருமருந்துன்னே சொல்லலாங்க. முடி கொட்டுவதை தடுக்க ஆவாரம்பூ, செம்பருத்தி, தேங்காய் பால் சம அளவு எடுத்து அரைத்து வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளித்து வர முடி கொட்டுவது உடனே நிற்கும், கூந்தலும் நன்கு வளரும். ஆவாரம் பூ பொடியை சிறிதளவு தண்ணீரில் சேர்த்து குழப்பி முகம், கழுத்து, கை கால்களில் தடவி அரை மணி நேரம் கழித்து குளித்து வந்தால் சர்மம் பொலிவாகும். ஒரு சில பேருக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா முடி கொட்டுதல் பிரச்சனையும் ஏற்படும். இந்த உடல் சூடு தணிக்க ஆவாரம் பூவை கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தால் அவங்களுக்கு இந்த உடல் சூடு வந்து தணியும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும்.